இன்றைக்கி மாடு இந்த வரப்பில் தான் கட்டி போட்டிருக்கேன். சுற்றி எடுத்துகிட்டு வரதுக்கு மறந்துட்டேன். அப்படியே சும்மா குத்தி மட்டும் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய்ட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்து அடிக்கணும். நம்ம மாட்டுக்கு வயிறு கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்ற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கரெக்டாக 6 மாதம் முடிஞ்சிருக்கு. 7வது மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. தெரியுதா டிஃப்ரெண்ட் ஏதாவது தெரியுதா? கண்ணுக்குட்டியை வந்து இன்னும் பிடிக்கவே இல்லை. அது ஒரு பக்கம் ஓடி போச்சு. அதை பிடிச்சி கட்டிடலாம் சொல்லிட்டு போயிட்டுக்கிறேன். மாடையே அடக்கிடலாங்க. இந்த கண்ணுக்குட்டி அடக்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். நான் போக போக பாருங்களேன், அப்படியே போயிட்டே இருக்குது. பக்கத்தில் வேறு பயிர் இருக்குது. அங்கே போய் வாய வச்சுச்சுன்னா அவ்வளோதான். ஐயோ, இங்கே ஒரு நாய் செத்து போய் கிடக்குது. No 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 no. இரு இரு. ஆமாம், வா. மாடு இன்னைக்கு சீக்கிரமாகவே கட்டிட்டேன். ஒரு 9 மணிக்குள்ளேயே கட்டிட்டேன். பனி கூட இன்னும் விலகலை. மாடு வந்து இன்றைக்கும் இந்த சைடு தான் கட்டியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குது, அதான் அந்த சைடு கட்டிட்டேன். நம்ம வயலில் இன்னும் தண்ணி அப்படியே தான் இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சம் புல் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு நம்ம ஆள் கூட இருந்து மேய்க்கலாம். ஏன்னா தனியாக கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே போயிட்டு நாற்றுலலாம் இறங்கிடும். அப்புறம் வந்துட்டு நேற்று கேட்டிருந்தீங்க கமெண்ட்டில், நடுவுக்கு வந்து எவ்வளோ கூலின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்கள் இந்த டைம் வந்துட்டு பெங்காலி ஆளுங்களை வந்து விட்டுருக்கோம். ஒரு ஏக்கருக்கு வந்து 5600 ரூபாவும். அவங்களே நாற்று பிடுங்கி அவங்களே நட்டுப்பாங்க. நம்ம வந்து சாப்பாடு எதுவுமே டீ எதுவுமே கிடையாது, அவங்களே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து பேசி விட்டுருக்கோம். ஆனால் இன்னும் நடவு ஸ்டார்ட் பண்ணல. நாளைக்கு நாளை கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே நாற்று பிடுங்கிட்டு போயிட்டு அவங்களே நட்டுப்பாங்களாமா. மொத்தமாக 16 பேர் வந்துருக்காங்க. ஐயோ, சன் லைட் அடிக்குது கண்ணில். ஓகேவா? அதுதான் அப்டேட்டு. அப்புறம் மாடு கட்டிட்டு நானும் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஒரு 10:30 மணிக்கு மேலே ஓட்டிகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், வெயில் வந்து உச்சியில் அடிக்குது. தெரியுதா? அப்படியே நம்ம நோண்டும் போது இப்படி தான் வந்து நோண்டி எடுப்பாங்க. எப்படின்னா அப்படியே லைனாக ஒரு ஒரு இதுவாக. அதே மாதிரி இங்கேருந்து மொத்த கிழங்கையும் காலி பண்ணிருச்சு. எப்படி நோண்டி இருக்குமா காட்டுப்பன்னி வந்து இப்படி நோண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் ஊர் பக்கம்லாம் பெரும்பாலும் காட்டுப்பன்னி அந்த தொல்லைலாம் இருக்காது. இப்போ தான் வந்துட்டு காட்டுப்பன்னிலாம் வர ஆரம்பிக்குது போல இருக்குது. ஃபுல்லாக பாதி கிழங்க காலி பண்ணிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதையும் நான் வந்து இன்றைக்கோ நாளைக்கோ பிடுங்கலன்னா அதுவும் காலியாயிரும் போல இருக்குது. ஆள் வச்சு போட்டதுக்கு அட்லீஸ்ட் அதையாவது பிடுங்கி எடுக்கணும். நான் வந்து பிடுங்கி எடுக்கலான்னு பார்த்தேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு வெட்டி உள்ளேருந்து எடுக்க தெரியாது. அதனால் ஆள் விட்டு தான் பிடுங்க போகிறேன். பாய்.